آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم يسر لنا امتحاننا، اللهم يسر لنا امتحاننا، اللهم يسر لنا امتحاننا في الدين والدنيا والآخرة برحمتك يا أرحم الراحمين. اللهم اكفنا بحلالك وعن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, கிருபையுள்ள நாயகமே யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மனிதர்களாக படைக்கப்பட்டவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறந்த படிப்பென்று சொல்கின்றாயே, அப்படிப்பட்ட படைப்பு யா அல்லாஹ். இருந்தாலும் எங்களிடம் இருக்கக்கூடிய நப்சினால் நாங்கள் பாவம் செய்கின்றோம் யா அல்லாஹ். எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய ஷைத்தானால் நாங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் மனம் திருந்தியவர்களாக இனிமே தப்பே செய்யக்கூடாது என்ற நோக்கத்திலே உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்றோம் யா அல்லாஹ். இதற்கு பிறகு அந்த தவறின் பக்கம் திரும்பாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் அறியாமல் பல பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ். சிறிய பெரிய பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ். அதை அத்தனை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தே பல பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ். அதை விட்டெல்லாம் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் நீண்ட ஆயுள் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய வழியில் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் எவ்வளவு கடினப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பங்களை அனுபவித்து எங்களை பெற்றெடுத்தார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை வளர்க்கும் போது அவர்கள் எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பார்கள் யா அல்லாஹ். எதையும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த இடத்திலையும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை வளர்த்தார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்ந்து அதுவும் உன்னுடைய பாதையிலே உன்னை வணங்கி வாழக்கூடிய உன்னை நினைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்காக நேரம் முழுவதும் ஒதுக்குகின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதரசாவினுடைய பரக்கத் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எல்லா விஷயத்தையும் எங்களுக்காக அர்ப்பணம் செய்கின்றார்கள் யா அல்லாஹ். இந்த மாணவர்களை பார்க்க வேண்டும், இந்த மாணவர்கள் உயர்ந்த உயர்ந்த அந்தஸ்திற்கு வர வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்கள் எந்த அளவிற்கு நாடுகின்றார்களோ அந்த அளவிற்கு நாங்கள் உயரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களுடைய பணியின் பொருட்டினால், அவர்களுடைய தியாகத்தின் பொருட்டினால் எங்களை உயர்த்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய கண் குளிரும்படி எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். அவர்கள் பெயர் சொல்லக்கூடிய மாணவர்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் எவ்வளவோ தவறுகள் செய்திருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய தவறின் காரணமாக, எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிஸ்கை தடை செஞ்சிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாராலையும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், நன்மை செய்வதற்கும் எங்கள்கிட்ட சக்தி இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீமையை விட்டு தவிர்ந்திருக்கிறதற்கும் எங்கள்கிட்ட சக்தி இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்திலே திரும்புகின்றோம் யா அல்லாஹ், உன்னிடத்திலே உதவி கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை அனைத்து விஷயங்களை விட்டும் பாதுகாத்திருவிடு யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு நலவென்று சொன்னார்களோ, எந்த விஷயத்தை எல்லாம் தனக்கு நல்லதென்று கேட்டார்களோ அனைத்து விஷயத்தையும் எங்களுக்கும் தந்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த விஷயத்தை எல்லாம் தீமைன்னு சொல்லி தவிர்ந்திருந்தாங்களோ, எந்த விஷயத்தை விட்டு உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறார்களோ அந்த விஷயத்தை விட்டு எங்களையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எது ஒழுங்கு எது தீமை என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களை நேர்வழியை ஆக்கிவிடு யா அல்லாஹ். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதை என்று குர்ஆனிலே குறி காட்டுகின்றாயே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட நேரான பாதையை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சஹாபாக்கள் வாழ சொன்ன, அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த நேரான பாதையை எங்களுக்கு அந்த தந்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாங்களுடைய மௌத்து வர வரைக்கும் நாங்கள் இஸ்லாத்தினுடைய பாதையில தீனுடைய ஹிதுமத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாங்கள் விரும்பிய விரும்பாமலோ உன்னுடைய பணியில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துரு யா அல்லாஹ். உன்னுடைய கண் பார்வையில வாழக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி, நாங்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, தக்வாயின் இறையச்சத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு எதை உறுதியாக நிற்க வைத்தார்களோ மனதிலே, அப்படிப்பட்ட தக்குவாவை எங்களுக்கும் தந்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டி உன்னிடத்திலே பொருத்தத்தை பெற்றார்களோ அப்படி வாழ்ந்து அப்படியே உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு முறை கூட நாங்கள் பார்த்ததில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அவர்களை புகழ மட்டும்தான் யா அல்லாஹ் செய்கிறோம். மனசினால அவங்களை புகழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய புகழ்ந்து அவர்களுடைய மனது எங்களை கொண்டு சந்தோஷமடைகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கனவிலோ நினைவிலோ ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்நாளிலே ஒரு முறையாவது ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு வருடமும் ஹாஜிமார்கள் ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது ஆவலாக இருக்குமே யா அல்லாஹ். எங்களையும் உன்னுடைய ஹஜ்ஜிற்கு அழைப்பாக அழைத்து விடு யா அல்லாஹ், விருந்தாளியாக அழைத்து விடு யா அல்லாஹ். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று உன்னுடைய காபத்துல்லாவிற்கு வந்து ஹாஜராகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாரில் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று அழைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய பதிலை நேரடியாக காணக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய வீடுகளிலே பல கஷ்டங்கள் இருக்கின்றது யா அல்லாஹ், பல துன்பங்கள் இருக்கின்றது யா அல்லாஹ். எல்லாவற்றையும் போக்கிவிடு யா அல்லாஹ். கடன் என்னும் தொல்லையை போக்கிவிடு யா அல்லாஹ். கடன் இல்லாத வாழ்க்கையை தருவாயாக யா அல்லாஹ். நீ தரக்கூடிய சோதனை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அனைத்து சோதனைகளிலும் பொறுமையை காக்கக்கூடிய சபரன் ஜமீலை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, வட்டி என்னக்கூடிய கொடிய விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எதையெல்லாம் நீ ஹராம் என்று தடுத்திருக்கின்றாயோ அதை விட்டெல்லாம் நாங்கள் தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எதையெல்லாம் நீ செய்ய சொல்லியிருக்கின்றாயோ அதையெல்லாம் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் மௌத்தாகக்கூடிய தருணத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு நேரடியாக சொல்லிக் கொடுத்து அதை சொல்லி நாங்கள் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சலாமத்தான மௌத்தை தருவாயாக யா அல்லாஹ். திடீர் மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, திடீர் மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, திடீர் மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உன்னை விட்டால் நாங்கள் திரும்புவதற்கு இடமில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உன்னுடைய பார்வையிலே உன்னுடைய ரஹ்மத்தை கேட்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய கருணை பார்வையை எங்கள் மீது பார்ப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாராலும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னால் மட்டும்தான் யா அல்லாஹ் எங்களை இயக்க முடியும். உன்னால் மட்டும்தான் யா அல்லாஹ் எங்களை மன்னிக்கவும் முடியும் யா அல்லாஹ் யா ரஹ்மானே. தௌபா செய்தவர்களாக உன்னிடத்தில் இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், தவறுகளை விட்டு திரும்பக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவினங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். நஷ்டத்தை விட்டு பாதுகாத்து விடியா அல்லாஹ். தேவையில்லாத செலவினங்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் உன்னை அறிய வேண்டும், உன்னை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை எங்களுக்கு போதித்தார்களோ அதையெல்லாம் கற்று வாழ்க்கையிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லாஹ். உன்னை பற்றி முழுமையாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் 7 வருடத்திற்கு பின்னால் ஆலிம் முடித்து செல்லும் பொழுது முழுமையாக யார் வரசத்துல் அன்பியா என்று பெருமானார் சொல்லி காட்டும் அந்த ஆலிமாக, முழுமையான ஆலிமாக செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அதனுடனே உன்னுடைய குர்ஆனை இதயத்தில் சுமக்கும் ஹாஃபில்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விஷயத்தையும் எங்களுடைய விருப்பத்தோடு இஹ்லாஸோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்களிடத்திலே துஆ பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நீ குர்ஆன்ல சொல்லும் பொழுது எப்படியெல்லாம் கண்ணியம் செலுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றாயோ, எப்படியெல்லாம் அவர்களை புகழ்ந்திருக்கின்றாயோ, அப்படி எங்களையும் புகழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். குர்ஆனை முழுமையாக கற்று குர்ஆன் படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையை இந்த துனியாவிலும் நாளை கபரிலும் நாளை மறுமையிலும் எங்களுடைய வாழ்க்கையை ஜொலிக்க வைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய கபர்களை எல்லாம் சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடியா அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். யார் யாரெல்லாம் இதற்கு முன் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய கபர்களை எல்லாம் சுவன பூஞ்சோலையாக ஆக்கி விடியா அல்லாஹ். கண் பார்வை இருக்கும் வரை விசாலமாக ஆக்கி விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்களும் ஒரு நாள் கபருக்குள் வருவோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபரையும் விசாலமாக ஆக்கி விடியா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரிலே யா அல்லாஹ், கபரிலே மலக்குமார்கள் வந்து கேள்வி கேட்பார்களே யா அல்லாஹ், மன் ரப்புக என்று கேட்கும்போது ரப்பி அல்லாஹ் என்று உன்னுடைய பெயர் உரைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். மன் தீனுக என்று கேட்கும்போது தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தை காட்டி மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல் என்று கேட்பார்களே யா அல்லாஹ். அப்படி இருக்கையிலே எங்களுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதையெல்லாம் தனக்கு வேண்டும் என்று நலவென்று கேட்டார்களோ அதையெல்லாம் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். எதை விட்டெல்லாம் பாதுகாவல் தேடினார்களோ அதை விட்டெல்லாம் எங்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். நாங்கள் இதுவரை கேட்ட துஆக்களையும் எங்களிடமிருந்து கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துஆ அனைத்தையும் நீ கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு எது தேவை என்று நீ நன்கறிந்தவன் யா அல்லாஹ். எங்களுக்கு எது நலவோ அதையெல்லாம் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆஅனா வ நிதாஅனா பிஜாஹி சய்யிதினா வ பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன் நார். آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.